Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தோசைக்கல் வந்து வாங்கிட்டு வந்த உடனே எப்படி யூஸ் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு நாள் மூணு நாள் அரிசி தண்ணியில் ஊற வச்சு நம்ம இந்த மாதிரி பக்குவப்படுத்தணுன்ட்டு இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாகவே சூப்பராக செஞ்சிடலாங்க. ஒரே நாளே செஞ்சிடலாம். நான் இரும்பு தோசைக்கல் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. நல்லா கையெல்லாம் தொட்டு பார்த்தோம்னா நல்லா அழுக்காக இருக்கும் பாருங்கள். நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் தேய்க்கிற சோப்புலேயே நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்குன்ட்டு. இது நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கல் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அது நல்லா மேலே தூவிக்கலாம். கடலை மாவு நல்லா ஸ்க்ரப் மாதிரி இன்னும் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துரும். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா தேய்ச்சிட்டு அதையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சுக்கலாங்க. நான் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே எடுத்துக்கலாங்க. விளக்கெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெய் கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பாக இருக்கு இல்லைங்களா, நல்லா கல்லில் ஒட்டுன்றதுனால நான் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம கல் பழகிறோம் அப்படின்றதுனால எண்ணெயை நம்ம எல்லா பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க ஸ்பூன் வச்சு. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் எண்ணெய் வர மாதிரி விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே சிம்மில் விட்டுருங்க. நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் ஒட்டட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். எல்லா பக்கமும் இந்த வெங்காயம் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம அடுப்புலேயே விட்டுறணும்.
நல்லா வெங்காயம்லாம் வேக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம இந்த மாதிரி எல்லா பக்கமும் வர மாதிரி எடுத்து விட்டுடலாம். இந்த கலரில் வெங்காயம் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்து கீழே ஊற்றிடலாங்க. இது ஊற்றிட்டு லைட்டாக தோசைக்கல்லே எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த விளக்கெண்ணெய், அதுலேயே நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி ஸ்பூனில் வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் தேய்ச்சா போதும்னு விட்டுறாதீங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா எண்ணெயை தொட்டு தொட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மாவு விட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றினோம்னா நல்லா சூப்பராக வருது பாருங்கள். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட் ரெண்டு மூணு தோசை நமக்கு வேஸ்ட்டு தாங்க, இருந்தாலும் தோசை பழகிறதுக்காக நம்ம இப்படி ஊற்றிக்கிறோம். இப்போ தோசை ஒரு பக்கம் இந்த வரமா எவ்வளோ அழகாக பிச்சிக்காமல் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஒரே நாள்லேயே தோசைக்கல் இந்த மாதிரி பழகினோம்னா தோசை அன்றைக்கே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. காலையில் வாங்கிட்டு வந்தோம்னா ஈவினிங்லாம் நல்லா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டோம்னாலும் தோசை பீயல பாருங்கள்.
நீங்களும் இதேமாதிரி தோசைக்கல் வாங்கினீங்கன்னா, இரும்பு தோசைக்கல் வாங்கினீங்கன்னா இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரே நாள்லேயே தோசை ஊற்றிக்கலாம். Thank you.